வந்தவர் தான் புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் கேப்டன். எல்லாம் அப்படியே அமருங்க, அப்படியே அமருங்க. நெருப்புடா, கண்கள் இரண்டும் நெருப்புடா, உடம்பு. அம்மா செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறை அமைச்சராகத்தானே இருந்தார். போக்குவரத்துனா என்னங்கன்னு கேட்க, இதுக்கு மேல என்ன சொன்னோம்? எப்பா டேய் பணம் கொடுக்காதீங்கடா, தேர்தல் ஆயிடும் ரத்து.
அரவக்குறிச்சி சட்டமன்ற பணிக்குழு சார்பாகவும் மேலும் பத்திரிகை துறை மற்றும் காவல்துறை நண்பர்களுக்கும்.
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்களேன். இல்ல என்ன முத்து மாட்டிக்கிட்டீங்களா? எல்லா மக்கள்லாம் அவரு அவரு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏன் எங்கு பார்த்தாலும் எங்கு பார்த்தாலும் ஏன்னா எல்லா எல்லா இடத்துலையும் தண்ணி வரும், தண்ணி வரும், தண்ணி வரும். ஏன் எங்க தண்ணி வரல, ஏன் காவேரியில் தண்ணி வரல? காவேரியில் தண்ணி வந்தது நீங்கள் மணல் மணல் அள்ள முடியாது. அதனால இவங்க சொல்லிக்கிட்டு நூற்றி நாற்பது நாலு வருஷமா, நூற்றி நாற்பது வருஷமா, நூற்றி பதினாலா நூற்றி பதினாலு வருஷம். எனக்கு வருஷங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஐசியூ வார்டில் தான் இருக்காங்க, என்ன வரலங்கிறாங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன். ஐசியூ ஐசியூ வார்டில் இருக்காங்கல்ல, அவங்க எப்படி கையெழுத்து போட்டாங்க? அவர்கள் எப்படி கையெழுத்து போட்டாங்க? எப்படி உங்களுக்கு லெட்டர்? அப்ப இதுவும் போலித்தனம் என்பது தெரியுதா? நேரில் பார்த்தீங்கன்னா எவனுமே பார்க்கல, யாரும் பார்க்கல. அதான் இங்குள்ள கத்த கதை. கதையில உண்மை, கதை நான் சொல்வது கதை, ஆனால் இங்கே நடந்த நடப்பது உண்மை. இப்பொழுது நான் ஜெயலலிதாவை சென்று பார்க்கிறேன். என் நேரில் என்னை விட சொல்லுங்க, நான் நேரில் போகிறேன். ஏன் விஜயகாந்த் மாத்திரம் போகல? விஜயகாந்த் போக மாட்டேன். விஜயகாந்த் என்னைக்கும் சுட்டு சுட்டு போட்டாலும் போக மாட்டேன். ஏன்னா நான் நான் சொல்கிறேன், நீங்கள் நேரில் என்ன அலோவ் பண்ணுங்க, இல்லை வீட்டில் போய் பார்க்குறேன். என்னை பொறுத்த மட்டும் ஜெயலலிதா நல்லா திரும்பவும் தயவு செய்து ஆட்சிக்கு வர வேண்டும். திரும்பவும் மீண்டும் நான் வணங்கும் அந்த முருக தெய்வம், அந்த முருக தெய்வத்தில் சாட்சியாக சொல்கிறேன், வர வேண்டும்.